ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சூப்பரான சுவையான முத்ரஞ்சன் அப்படின்னு சொல்லக்கூடிய சீனி சோறு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். சீரியஸாக இந்த ரெசிபி ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஏதோ ஸ்வீட் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்க்கலாம். டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு பிரியாணி ரைஸ் தான் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சீரக சம்பா குருணை அரிசி எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸ் எடுத்தாலும் நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு எந்த பிரியாணி அரிசியாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். அதுலேயும் இந்த குருணை அரிசியில், சீரக சம்பா குருணை அரிசியில் செய்யும்போது இந்த ரெசிபியோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒரு 2-3 தடவை தண்ணியில் நல்லா கழுவிட்டு எடுத்துக்கலாம். இப்போது எந்த டம்ளரில் நம்ம ரைஸ் எடுத்திருக்கோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி, அதுக்கப்புறமா ஒரு டம்ளர் பாலை ஆட் பண்ணிக்கலாம். எந்த அரிசியாக இருந்தாலும் தண்ணி பார்த்தீங்கன்னா இதே அளவில் எடுத்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பாஸ்மதி அரிசியாக இருந்தாலுமே தண்ணியை பார்த்தீங்கன்னா இந்த அளவுலேயே எடுத்துக்கோங்க. இப்போது இந்த பாலும் தண்ணியும் சேர்த்திருக்கிறது இது வந்துட்டு ஒரு கொதி வரட்டும். அதுக்குள்ளே இதில் நம்ம பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஆயில், கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் பார்த்திங்கன்னா நான் ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம குக்கிங் ஆயில் ஆட் பண்ணி அந்த ரைஸை வேக வைக்கும்போது அரிசி பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆறுனாலுமே பார்த்திங்கன்னா இந்த ஸ்வீட் வந்து கெட்டி ஆகாது, கொஞ்சம் வளவளப்போடு இருக்கும். அடுத்ததாக இந்த கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கழுவி எடுத்து வச்சிருக்கிற அந்த அரிசியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனா அவாய்ட் பண்ணிக்கலாம். ஃபுட் கலர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு அடுப்பு பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டுட்டு அந்த லோ ஃப்ளேம்லேயே இந்த அரிசியை நம்ம வேக விடலாம். இப்போ நம்ம சேர்த்திருந்தோம் அந்த தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா வத்திருச்சு, அரிசியும் பார்த்திங்கன்னா வெந்துருச்சு. அடுத்ததாக இதில் நம்ம எந்த டம்ளரில் அரிசி ஆட் பண்ணமோ அதே டம்ளரில் நான் 3/4 டம்ளர் வந்துட்டு சுகர் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு இன்னுமே ஸ்வீட்னஸ் கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எந்த டம்ளரில் அரிசி ஆட் பண்ணமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அந்த ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா ஒரு 2 ஏலக்காவை தட்டிட்டு அதையும் வந்து பவுடர் பண்ணி இதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் சேர்த்தி நல்லா கிளறினதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே இதை தம்முக்கு விட்டுறலாம். அடுத்ததாக ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு அதில் திராட்சையும் முந்திரியும் வறுத்துட்டு நம்ம இதை அப்படியே எடுத்து நம்மளுடைய அந்த ஸ்வீட்டில் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். ஏன்னா சுகர் ஆட் பண்ணதுக்கப்புறமா இதை தம்முக்கு விடும்போது தான் பார்த்திங்கன்னா இது கரெக்டான பதத்தில் வேகும். ஸோ தண்ணியும் பாலும் பார்த்திங்கன்னா நான் சொன்ன அந்த அளவில் இருந்தால் தான் உங்களுக்கு இந்த ஒரு ரிசல்ட் வந்துட்டு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ரொம்பவே குழஞ்சி ஒரு மாதிரி சாப்பிட்றதுக்கு நல்லா இல்லாமல் இருக்கும். அதனால் சுகர் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் தம்முக்கு விட்டுட்டு இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சிருக்கிற திராட்சை முந்திரியை சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான முத்ரஞ்சன் ஸ்வீட் ரெடி. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி. கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாத்துக்குமே ரொம்பவே பிடிக்கும். எப்போவுமே ஒரே மாதிரி ஸ்வீட் செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்யும்போது கண்டிப்பாக எல்லாத்துக்குமே வந்துட்டு விரும்பி சாப்பிட தோணும். இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.